ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அர் ரஹ்மான் அர் ரஹீம் தன்னை பற்றி சொல்லும் பொழுது அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையவன். மாலிகி யௌமித்தீன் நியாய தீர்ப்பு நாளில் கூலி கொடுக்கப்படக்கூடிய நாளின் அதிபதி. கணித குறித்தானவர்களே, அர் ரஹ்மான் என்பது பிஸ்மில்லாஹினுடைய அந்த தஃப்சீர்லயே நம்ம சொன்னோம், பொதுவானது, எல்லாருமே அதுல வந்துருவாங்க. முஸ்லிம்கள், காஃபிர்கள், யகூதிகள் எல்லாமே வந்துருவாங்க. ஆனா ரஹீம் என்பது மூமின்கள் மட்டும்தான். வகான பில் முஃமினீன ரஹீமா, ரஹ்மத்து என்பது மூமின்களுக்கு மட்டும், ரஹ்மானியத் என்பது எல்லாருக்குமானது. அந்த ரஹ்மான் என்ற அந்த அமல் எங்கன்னு சொன்னா இந்த உலகத்துலதான். ஆனா அந்த ரஹ்மானும் ரஹீமுங்கிற இந்த இரண்டு அமலும் எங்க யாருக்குன்னு சொன்னா மூமின்களுக்கு மட்டும், இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. ஆனா காபிர்களுக்கு மற்றவர்களுக்கு ரஹ்மான் என்பது அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல மட்டும்தான் கொடுத்திருக்கான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய ரஹ்மத்தை நூறு பங்காக ஆக்கி அதுல ஒரு பங்கு தான் அல்லாஹ் தாலா இந்த பூமிக்கு கொடுத்தான், இந்த உலகத்துக்கு. அந்த ஒரு ரஹ்மத்தை கொண்டுதான் பூமியில வாழக்கூடிய மனிதர்கள், ஜின்கள், ஊர்வனங்கள் எல்லாமே தங்களுக்கு மத்தியில எத்தராகமும் ஒருவருக்கொருவர் இறக்கப்பட்டுக் கொள்றாங்க, எத்தஆத்தஃபூன் ஒருவருக்கொருவர் அன்பு வைத்துக் கொள்றாங்க. அந்த ஒரு ரஹ்மத்தினாலதான் முழு அண்டாசரமும். இப்ப அல்லாஹுடைய ரஹ்மத்து இல்லாம எதுவுமே நம்ம செய்ய முடியாது.
வலா அன்த யா ரசூலல்லாஹ். இப்படி நபி சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, நாங்க செய்யக்கூடிய அமலினால் சொர்க்கம் செல்ல முடியாது என்றால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு மட்டும்தான் சொர்க்கம் போக முடியும்னு சொன்னா நீங்களுமா யாரும் சொல்லலாம்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நானும் தான். இல்லா யதகம்மதுனி அல்லாஹு பி ரஹ்மதி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இருந்தா மட்டும்தான் நானும் சொர்க்கம் போக முடியும். அப்ப கேட்டாங்க சஹாபாக்கள், அப்ப ஏன் நம்ம அமல் செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க செய்யக்கூடிய அமல் இதுவே உங்களுக்கு ஆதாரம், நீங்க சொர்க்கவாதி நரகவாதி என்பதற்கு. சொர்க்கத்திற்குரிய அமலை நீங்க செய்யறீங்கன்னு சொன்னா, சொர்க்கத்துக்கு இழுத்துட்டு போற அமலை செய்றீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களை முன்னோக்குகிறது என்பதற்கு அடையாளம். நரகத்திற்குரிய அமல், பாவமான காரியங்களை ஈடுபடுறீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் தூரமாகின்றீங்க என்பதற்கு அடையாளம். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு பாதுகாப்பு கிடைக்கும், அமல் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் பத்தினியான பெண்மணி. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் பஷரன் சவியா, மனித தோற்றத்துல வந்து நின்றோடனேமே உடனே அல்லாட்ட பாதுகாப்பு தேடினாங்க. இன் குந்த தகியா, நீ அல்லாஹ்வை பயப்படுவனாக இருந்தால் நான் அல்லாட்ட பாதுகாப்பு தரேன். அப்ப நான் சொன்னாங்க, பயப்படாத, நான் ஜிப்ரைல் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்தாங்க. அது ஒரு விஷயம். உடனே பாதுகாப்பு தேடினா அவ்வளோ பத்தினியான பெண்மணி மரியம் அலைஹிஸ்ஸலாம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொர்க்கத்துல நபியின் மனைவியாக இருப்பாங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம், நபியின் மனைவியாக. நாலு பேர், அதுல ஹதீஜா அம்மா, ஆசியா அம்மா, ஃபிர்அவுனுடைய மனைவி ஈமான்தாரி அவங்க ஆசியா அம்மையார், மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஆயிஷா அம்மா, இவங்கெல்லாம் நாளைக்கு நபியுடைய மனைவியாக சொர்க்கத்துல இருப்பாங்க. மற்ற மனைவிமார்கள் இருப்பாங்க. குறிப்பா ரெண்டு பேர் இவங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களிலேயே சிறந்த பெண்கள் இந்த உலகத்துல நாலு பேரு, ஹதீஜா அம்மா, பாத்திமா அம்மா, மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஆசியா அம்மையார். இந்த நாலு பேரும் ஹைருன் நிசா, பெண்களிலேயே சிறந்த பெண்கள் சொன்னாங்க. ரொம்ப பத்தினியான பெண்மணி யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க வந்து திடீர்னு புள்ள உண்டாகிறத பார்த்து ஊர்ல உள்ளவங்களாம் ஒரு மாதிரியே பேச ஆரம்பிச்சாங்க. அல்லாஹ் சொன்னா, நீ எதையும் பதில் கொடுக்காத, யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போத்தோம், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டே இருக்கு. ரொம்ப தொல்லை கொடுத்தாங்கன்னா சொல்லு, நான் அல்லாஹ் இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன், அதனால எந்த மனிதன்ட்டையும் நான் பேச மாட்டேன்னு சொல்லணும்.
யாரு நம்மளை அட்டாக் பண்றாங்களோ கண்டுக்கவே கூடாது. என்ன செய்யக்கூடாது? என்னை பத்தி ஒருத்தன் தப்பா பேசினான், அந்த செய்தி வந்து என்கிட்ட ஒரு ஆள் சொன்னாரா, மேல தூசி இருந்துச்சு, பூச்சி இருந்துச்சுன்னா என்ன செய்வோம்? தட்டி விட்டு போயிட்டே இருப்போமா இல்லையா? அது மாதிரி போய்கிட்டே இருக்கணும். அப்படி நீங்க போனீங்கன்னா உங்க பயத்தை அவனுடைய உள்ளத்தை அல்லாஹ் போட்டுருவான். அப்படியே பேசுனா அவன் ஓகேமான்னு நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஒன்றும் ஃபாய்தா கிடையாது, அல்லாஹ்வுடைய உதவியே வராது. இது வாழ்க்கையில சிலருக்கு நடக்கிறத பார்க்குறோம், நடந்துட்டு இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்படிலாம் மகான்கள் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. அமைதியா போயிடுங்களேன், ஹசன் பசர் ரஹ்மத்துல்லாஹி மாதிரி இருந்துக்குங்க. இங்கேருந்து ஒருத்தர் வந்து உங்களை அப்படிலாம் அப்படிலாம் பேசுறாங்க, அப்படியா தட்டை நிறைய பழத்தை எடுத்துக்கிட்டு போனாங்களாம் அந்த மனுஷன்ட்ட. இந்தாப்பா, அவர் ஆச்சரியப்பட்டார், நான் ஒன்றை பலா கழுவிட்டு இருந்தேன், நீங்க என்னன்னா எனக்கு பழம் நிறைந்த தட்டை எடுத்துட்டு வந்தீங்களே அப்படின்னு சொல்லி. ஆமா, எவ்வளவு கஷ்டப்பட்டு அமல் செய்யற, அந்த நன்மையெல்லாம் எனக்கு எத்தி வைக்கிறங்கும் போது இதை விட எனக்கு என்ன வேணும், இந்த பழத்தை வச்சுக்க அப்படின்னாங்க. இது பெரிய ஹிக்மத் இருக்கு. நம்மளை பற்றி பிறர் புறம் பேசப்படும் பொழுது, நாம் புறம் பேசப்படும் பொழுது, அது நம்ம காதுக்கு எட்டும் பொழுது அல்லாஹ் தாண்டி மன்னிச்சு விட்டுருங்க. இப்படி செஞ்சா அல்லாஹ் நமக்கு மென்மேலும் உயர்வு கொடுப்பான். என்ன செய்வான்? அல்லாஹ் பேசாதமா மென்மேலும் அல்லாஹ் உயர்வு கொடுப்பான். நம்முடைய பயத்தை அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் போட்டுருவான். அவங்கள பத்தி நம்ம பேசாம இருந்தா. மரியம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொன்னா, கண்டுக்காத, என்ன வேணாலும் பேசிட்டு போறது சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா, ரஹ்மத்தம் மின்னா வகான அம்ரம் மக்தியா, நம்முடைய ரஹ்மத்தை கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேற்றப்பட்டது. அப்படின்னா எல்லாவித பாதுகாப்பும் பெற்றாங்க. அந்த ஏளனமாக பேசுறது, அசிங்கமாக பேசுறது, இதுக்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ் முட்டுப்புள்ளி வச்சான். ஈசா அலைஹிஸ்ஸலாமை பறக்க வச்சு சொன்னாங்க உலமாக்கள், ஒரே ஒரு ரஹ்மத்தை கொண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பாதுகாப்புன்னு சொன்னா, நம்ம இன்னைக்கு தொழுகையில பதினேழு ரக்காயத்து ஃபர்லு மட்டும் எத்தனை ரக்காயத்து? பதினேழு ரக்காயத்து. ஃபஜ்ர் ரெண்டு, லுஹர் நாலு, அசர் நாலு, மகரிப் மூணு, இஷா நாலு, பதினேழு ரக்காயத்துல முப்பத்தி நாலு தடவை ஓதுறோம். அர் ரஹ்மான் அர் ரஹீம், அர் ரஹ்மான் அர் ரஹீம். பிஸ்மில்லால ரெண்டு, சூரத்துல் ஃபாத்திஹால ரெண்டு, முப்பத்தி நாலு தடவை ப்ரிப்பேர் பண்றோம். அப்படியே ஒன் பை ஒன்னா ஓதிக்கிட்டே இருக்கோம்.
அப்ப எவ்வளவு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், எவ்வளவு பெரிய சூழ்ச்சி தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் யோசிச்சு பார்க்கணும். அதனால அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் உலகத்துல எல்லாமே இயங்குது. விடிந்தால் பத்ரு போர், இஸ்லாத்தினுடைய முதல் போர். இந்த போர் மட்டும் நடந்து இஸ்லாமியர்கள் தோத்துட்டாங்கன்னு சொன்னா அல்லாஹ்னு சொல்லக்கூடியவங்க எவ்வளோ உலகத்துல இருக்க மாட்டான்னு நபி. ஆனா அந்த போர் வெற்றி அடையுது, அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். ஆனா அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நபி அவங்க துவா செஞ்சாங்க. நாளைக்கு போர், இரவு ஃபுல்லா துவா. என்ன துவா? யா ஹய்யு யா கய்யூம். அல்லாஹ் புகழ்ந்தாங்க. அல்லாஹ்வை திருநாமத்தை கொண்டு ஆரம்பிச்சாங்க. நித்திய ஜீவனே, நிலையானவனே, பி ரஹ்மதிக அஸ்தகீஸ் ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை, உன் அருளை கொண்டு ரஹ்மத்தை கொண்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரஹ்மத் ஏதாவது தேவை ஏற்படுதா ரெண்டு ரகாயத்து தொழுத்துட்டு இந்த துவாவை செய்யுங்க. நபி ஒரு துவா கற்றுக் கொடுத்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு ஹலீமுல் கரீம் சுப்ஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்அலுக மூஜிபாதி ரஹ்மத். உனது ரஹ்மத்தை கடமையாக்கும் அனைத்தையும் வஅஸாயிம மக்ஃபிரத்தி, ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் கூட்டாளி, ரெண்டுமே இணைஞ்சு தான் வரும் குர்ஆன்ல. ஒன்னு ரஹ்மத்து, இன்னொன்னு மக்ஃபிரத்து. கஃபூரு ரஹீம் அல்லாஹ் சொல்லுவான். அதிகமான இடம் குர்ஆன்ல கஃபூரு ரஹீம் சேர்ந்து தான் வரும். அடுத்தது தவ்வாபுர் ரஹீம். ஏன்னு சொன்னா ஒரு மனிதனுக்கு இரண்டு கிடைக்கணும், அல்லது இரண்டு ஒன்றாவது கிடைச்சிடும். ஒன்று மக்ஃபிரத், ரெண்டாவது ரஹ்மத். இந்த ரெண்டு இல்லைன்னா யாருமே சொர்க்கம் போக முடியாது. வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். சூரத்து ஆல இம்ரான் அல்லாஹ் சொன்னா, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்து பக்கம் முன்னோக்குங்க, வ ஜன்னத்தின் சொர்க்கத்தின் பக்கம் முன்னோக்குங்க. இங்கெல்லாம் வந்து நம்ம தர்ஜுமா செய்யாம விளங்குறதுக்காண்டி சொல்றோம் ஷார்ட்டா. முதல்ல அல்லாஹ் சொல்றது மக்ஃபிரத்து, அடுத்ததுதான் அல்லாஹ் சொல்றான் சொர்க்கம். இந்த மக்ஃபிரத்து கிடைச்சாதான் சொர்க்கத்துக்கே போக முடியும். இப்ப ரஹ்மத்தை அல்லாஹ்ட்ட கேட்கணும். அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் லின்தலஹும், நீங்க மென்மையாவே நடந்துக்கிட்டீங்க.
எல்லா நேமத்தை எது கொண்டு கிடைக்குது? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டுதான். அப்ப அல்லாஹ் இடத்துல ரஹ்மத் அதிகமா இருக்கு. வகுர் ரப்பிஃபிர் வர்ஹம், அல்லாஹ் கேட்க சொல்றான், இப்படி துவா கேளு, ரப்பிஃபிர் வர்ஹம், யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, இரக்கம் காட்டு. வஅன்த கைருர் ராஹிமீன், இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் மேலானவன், இரக்கம் காட்டக்கூடியவன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டான், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரஹமத்து தான். இது எல்லா நபிமார்களும் விளங்கி வச்சிருந்தாங்க, எல்லா நபிமார்களும் புரிஞ்சு வச்சிருந்தாங்க. அவன் ரஹமத்தை இன்றி உலகத்துல நம்ம எதையுமே செய்ய முடியாது, எதையுமே சாதிக்க முடியாது. ஒரு நீண்ட ஒரு துவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில எந்திரிச்சாங்கன்னா தூக்கத்துல இருந்து தஹஜ்ஜுக்கு கேட்பாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ரஹ்மத்தம் மின் இந்தி, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ரஹ்மத்தை கேட்கிறேன். தஹ்தி பிஹா கல்பி, அந்த ரஹ்மத்தை கொண்டு என் உள்ளம் நேர் வழி பெறும். வ தஜ்மஉ பிஹா அம்ரி, அந்த ரஹ்மத்தின் மூலமாக என் காரியங்களை, சிதறிய காரியங்களை ஒன்று சேர்க்கும். அப்படிப்பட்ட ரஹ்மத். வ தலும்மு பிஹா ஷஅசி, சிதறி போய்விட்ட என்னுடைய முயற்சிகளை யாவும் அது ஒன்று சேர்க்கும். வ துஸ்லிஹு பிஹா தீனி, என்னுடைய மார்க்கத்தை சீராக்கும். வ தக்தி பிஹா தைனி, என்னுடைய கடனை அடைக்கும். வ தஹ்ஃபலு பிஹா காயிபி, என்னுடைய மறைந்த விஷயங்களை எல்லாம் பாதுகாக்கும். வ தர்ஃபஉ பிஹா ஷாஹிதி, என்னுடைய இருப்பது, எனக்கு முன்னால் இருப்பது அனைத்தையுமே உயர்த்தும். வ துபய்யுது பிஹா வஜ்ஹி, என்னுடைய முகத்தை வெண்மையாக்கும். வ துஸக்கி பிஹா அமலி, என்னுடைய அமலை பரிசுத்தப்படுத்தும். வ துல்ஹிமுனி பிஹா ருஷ்தி, எது சரி எது தவறு என்று எனக்கு வழிகாட்டும். வ தருத்து பிஹா உல்ஃபதி, என்னுடைய அன்பை பெற்றுத்தரும். வ தஅசிமுனி பிஹா மின் குல்லி சூ, எல்லா பாவத்தை விட்டு பாதுகாக்குமே, அப்படிப்பட்ட ரஹ்மத்தை நான் உன்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்கான். அதனால அல்லா இடத்துல அதிகமா ரஹ்மத்தை கேட்கும். குகைவாசிகள், கஹ்ஃப், அந்த வாலிபர்கள் கேட்ட துவா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் ரஹ்மத்தை கேட்கிறேன்.
வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுடைய காரியங்களில் நேரான வழி எங்களுக்கு நீ ஏற்படுத்திக் கொடு. இந்த துவா இருக்குதே, யாரு பேணுதலாக செய்வாங்களோ தனிப்பட்ட முறையில அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை விட்டு பாதுகாக்கப்படுவார்கள். நல்ல அமல் செய்வோம், எல்லாமே செய்வோம், இருந்தாலும் சில பாவங்கள் நம்மகிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்கும் இயற்கையாவே. அது போன்ற பாவங்களை விட்டு பாதுகாக்கப்படும். ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மா, அந்த வாலிபர்கள் கேட்ட துவா. அதே போல அல்லாஹ் தஆலா ஈமானை பாதுகாப்பதற்காக வேண்டி ஆல இம்ரானுடைய ஃபர்ஸ்ட் அந்த சஃபால சொல்லுவாங்க, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா, நேர்வழியை பெற்ற பிறகு எங்கள் உள்ளங்களை அந்த நேர்வழியிலிருந்து திருப்பிடாதே. இந்த துவாவை அல்லாஹ் கற்றுத்தரான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹமத்தை அன்பளிப்பாக வழங்கு. இன்னக அன்தல் வஹாப், நீ அன்பளிப்பு வழங்கக்கூடியவன். யார் இந்த துவாவை பேணுதலாக செய்வார்களோ ஈமானில் உறுதி, ஈமானில் பாதுகாப்பு கிடைக்கும். எப்போ? இந்த ரஹமத்தை கொண்டு தான். ஏன் இந்த துவா ரஹமத் சொல்லப்படும்? நேற்று ஒரு துவா சொன்னோம், வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா. அல்லாஹ் தாலா அந்த ஆமன ரசூலுடைய துவாவுடைய கடைசியில் வரக்கூடிய வார்த்தை வர்ஹம்னா. ரஹ்மத்து, ரஹ்மத்துங்கிறோம். ரஹ்மத்துனா என்ன? ஹகீமுல் உம்மத் முஜத்திதுல் மில்லத் அஷ்ரஃப் அலி தானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ரஹ்மத்து என்றால் தௌஃபீகி தாஅத், அமல் செய்யும் பாக்கியம் கிடைக்க வேண்டும். இதுதான் ரஹ்மத். பாவத்தின் காரணமாக, பாவம் செய்வதின் காரணமாக நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் எடுபட்டு போயிடும். அல்லாஹ் புடுங்கிடுவான். பாவத்தின் காரணமா தஹஜ்ஜுத் தொழுணுங்கிற ஆசனம் வராது, அல்லாஹ் எடுத்துருவான். அப்படியே குர்ஆனை எடுத்து ஓதுன்னு ஆசனம் வராது, அல்லாஹ் பாதுகாப்பு. ஆனா இந்த ரஹ்மத்தின் மூலமாக அமல் செய்யணுங்கிற அந்த ஆர்வம் ஏற்படும். சொன்னாங்க, ரஹ்மத்தினுடைய முதல் அடையாளம் என்ன? தௌஃபீக்கே தாஅத், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது இரண்டாவது பாக்கியம் எதுன்னு சொன்னா ஃபராஹி மஈஷத், விசாலமான ரிசுக் வாழ்க்கை. நம்முடைய ரிசுக் எப்ப தடைப்பட்டு போகுதுன்னா பாவத்தின் காரணமாகத்தான். நமக்கு வர வேண்டிய ரிசுக்கு, நம்முடைய உணவுல டேஸ்ட் இல்லாம போறது, எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காம இருக்கிறது பாவத்தின் காரணமா. அந்த முசீபத்தை தூக்கி போட்டுட்டு உனது ரஹமத்தை கொண்டு என்னுடைய ரிசுக்கை நீ விசாலமாக்கியா அல்லாஹ் அப்படின்னு கேட்கணும். மூணாவது சொன்னாங்க மே ஹிசாப் மக்ஃபிரத், எந்த ஒரு கேள்வி கணக்கு இல்லாம அவருடைய ரஹமத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு மறுமையில யாரிடம் கேள்வி கேட்கப்படுமோ நூக்கிஷ, அவன் மாட்டிக்கிட்டான், முடிஞ்சு அவன் கதை. அதனால எந்த கேள்வி கணக்கு இல்லாம நேரா சொர்க்கம். நாலாவது சொன்னாங்க ரஹமத்துடைய விளக்கம் துஹூலை ஜன்னத், சொர்க்கத்திற்குள் நுழைவது. இந்த நாலு தான் ரஹமத்துக்கு உண்டான தப்சீர்னு சொன்னாங்க. மாலிகி யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. யௌமித்தீன் என்பது இரண்டு விளக்கம். ஒன்று இறுதி நாள், இரண்டாவது கூலி கொடுக்கப்படும் நாள். நம்ம இங்க உலகத்துல என்னெல்லாம் செய்யறோமோ அது நன்மையாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நாளைக்கு மறுமையில தான் கூலி கிடைக்கும். அப்ப மாலிக் அரசன் சொன்னா யாரு? அல்லாஹ். முழுக்குன்னா ஆட்சி, ஆட்சி யாரு? ஆட்சிக்கு சொந்தக்காரன் யாரு? அல்லாஹ். நாளைக்கு கேட்பான் அல்லாஹ், லிமனில் முல்குல் யௌம். இன்னைக்கு எல்லாருமே மௌத்தா போய் கிடக்குங்க. முதல் சூர் ஊதப்பட்டு அல்லாஹ் கேட்பான், யாருமே இல்லை, எல்லாம் அமைதியா இருக்கும், எல்லாம் ஏ டு இசட் மௌத்து, அல்லாஹ் மட்டும் ஹயாத்தானவன். அல்லாஹ் கேட்கிறான், லிமனில் முல்குல் யௌம், யாருடைய ஆட்சி இன்னைக்கு? நான் ஆட்சியால அப்படி இப்படின்னு சொன்னீங்களே. சொல்லுவான் அல்லாஹ், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அடக்கி ஆளும் அல்லாஹ்விற்கே இந்த ஆட்சி சொந்தமானது. அல் யௌம துஜ்ஸா குல்லு நஃப்ஸ், நம்ம செஞ்ச அமலுக்கு எல்லாம் இன்றைய நாள் கூலி கொடுக்கப்படும். பிமா கஸபத், எதை சம்பாதிச்சுமோ அது. லா லுல்மல் யௌம், இன்னைக்கு யாருக்கும் அநீதெல்லாம் செய்யப்படாது, ஏதோ அது கரெக்டா கொடுக்கப்படும். நம்ம ஆட்சிக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், அதிகாரத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹ். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு நாளைக்கு மறுமையில கூலி கொடுக்கப்படக்கூடிய அந்த நாளிலும் நாம கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போவதற்கு நம்ம அல்லாஹ்விடத்துல அதிகமாக துவா செஞ்சு கொண்டே இருக்கணும், அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கணும், அவனுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக வ ரஹ்மத்திக, ஷார்ட்டான துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். பள்ளிக்குள்ள வரோம், அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மத்திக, யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை நான் கேட்கிறேன். வெளியில போனா மின் ஃபதுலிக்க, வெளியில போனா என்ன கேட்கணும்? பள்ளியை விட்டு அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபதுலிக்க. ஏன் உள்ள வந்தா ரஹ்மத்து, வெளியில போனா ஃபதீலத்து? ஏன்னு சொன்னா உள்ள வந்தா இதுக்கப்புறம் உள்ள வந்தாச்சு, இங்க எல்லாம் யாரு இருக்கிறா? மலக்குமார்கள். நான் குர்ஆன் எடுத்து ஓதுறதா இருக்கட்டும், இல்ல ரெண்டரை காய்க்கு தொழுகிறதா இருக்கட்டும், இல்ல மென்மேலும் நஃபீல தொழுகிறதா, இல்ல திக்ரு செய்யறதா இருக்கட்டும், என் இஷ்டத்துக்கு நான் செய்ய முடியாது. உன்னுடைய ரஹ்மத்து இருந்தாதான் நான் செய்ய முடியும். அதனால உன்னுடைய ரஹ்மத்துடைய வாசலை திறந்து கூடிய அல்லாஹ். ஏன் வெளியில போனா ஃபதீலத்தை கேட்கிறோம்? உன்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டு என் ஹக்குன்னு ஒண்ணு இருக்குது, என் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கு இருக்குது, என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டிய ஹக்கு இருக்குது, அந்த பிள்ளைக்கு நான் சாப்பாடு கொடுக்கணும், என் மனைவிக்கு நான் துணிமணி வாங்கி தரணும், என் தாய் தந்தையர்களை நான் பார்த்துக்கணும், இப்ப நான் வியாபாரத்தை தாண்டி போறேன், மின் ஃபதுலு, உன்னுடைய ஃபதுலை தேடி நான் போறேன், அதுல நீ எனக்கு பரக்கத் செஞ்சிடு. அதான் வெளியில போனா ஃபதீலத், உள்ள வந்தா ரஹ்மத். அல்லாஹ் அதிகமாக ரஹ்மத்தை கேட்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அவருடைய ரஹ்மத்தை பெற்ற நல்லவர்களாக நம்மளை ஆக்கி வைப்பானாக. எந்த விஷயங்களிலெல்லாம் அல்லாஹ் ரஹ்மத் செய்கிறானோ அப்படிப்பட்ட ரஹ்மத்துடைய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.